ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான மகிமையை பகிர்ந்து கொள்வதில் மன மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இது நீண்ட நாள் கனவு, எனக்கு மட்டும் இல்லை இந்த மகிமையை பகிர்ந்து கொள்ளணுங்கிறதுல. அந்த அன்பர் இந்த ராகவேந்திர பிருந்தாவனம் எப்போ பிரதிஷ்டை ஆகும் நான் ஏற்கனவே பண்ணி சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மகிமை தான். அதாவது கடல் கடந்து ஒரு பிருந்தாவன பிரதிஷ்டை, பிருந்தாவன பிரதிஷ்டைலாம் இருக்கட்டும், ஆனால் கடல் கடந்து போய் பிரதிஷ்டை ஆகிறதுலாம் எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? நம்ம வந்து இந்தியாவுக்குள்ளே நம்ம பண்ணனா கூட எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்ம பண்ண முடியும். எதுனா வந்து ஈஸியாக வந்து ராகவேந்திரர் வந்து உட்காந்துட மாட்டார், ஆனால் அவர் தான் நடத்துவார். ஆனால் இது கடல் கடந்து போய் ஒரு சாதாரண ஒரு பக்தன் அவரை கருவியாக்கி பல விஷயங்கள் போராட்டங்களோட கடைசியில் மிருத்திகா எப்படி வந்திருக்குன்னு அந்த விஷயங்களெல்லாம் கேட்கும் பொழுது அடடா இவ்வளோ பெரிய அற்புதம் நடந்திருக்குதா அப்படின்னு மெய்சிலிருக்க வைக்குது. அதாவது நான் சொல்ல வர்றது வந்து மலேசியாவில் நடந்த அற்புதமான ஒரு பிருந்தாவன பிரதிஷ்டை மகிமை தான் சொல்ல போறேன். நாம வந்து ஏற்கனவே இதை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். நாங்கள் மலேசியாவுக்கு போகும் பொழுது பண்டாமரன் என்ற இடம் இருக்குது. அந்த இடத்துல சாய் பவித்ரன் அவருன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து என்னன்னா மலேசியால முதல் பிருந்தாவனம் சொல்றது வந்து Port klang என்ற இடத்துல தான் இருந்துச்சு. எங்களுடைய சொற்பொழிவும் சரி, அதாவது என்னுடைய சொற்பொழிவா இருக்கட்டும், எங்களுடைய குருபாராயண நிகழ்ச்சி இருக்கட்டும், மலேசியா மண்ணில் போய் காலை வச்சோடனே அங்கே தான் நாங்கள் முதல்ல நடத்தினோம். அதுக்கப்புறம் தான் பண்டாமரன் போய், அதுக்கப்புறம் முனியாண்டி அண்ணா அங்கே உள்ள மலேசியா மந்திராலயம் போய், அப்புறம் புக்கிட் போய், அதுக்கப்புறம் கோட்டாமசாய், இப்படி எல்லாம் போயிட்டு வந்தது எல்லாரும் தெரியும். நம்ம ப நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். அப்போ அந்த போர்ட்லாங்கில் வந்து ஒரு பூஜகராக இருக்கிறாரு. வீட்டில் வந்து ஒரு சின்ன ராயருடைய சிலையை வச்சு வணங்கணும்னு சொல்லிக்கிட்டு அது பெரிய சிலையாக வந்தது. இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே யூடியூப்ல அந்த பதிவுகள்லாம் பண்ணியிருந்தேன். அந்த குமரி மந்திராலயம் பிருந்தாவனத்தெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு ஒரு சின்ன ஆசை வந்துச்சு. எப்படின்னா நம்மளுக்கும் இதே மாதிரி ஒரு சின்னமா இதே மாதிரி வேணும்னு சொல்லி என்ன அழைச்சாரு. நானும் நம்ம குமரி மந்திராலயம் பிருந்தாவனம் படிச்சார் இல்லையா ஸ்ரீனிவாசன் அவர், அதாவது மா மாமல்லபுரத்தில் இருக்கிறாரு. அந்த ஸ்தபதிட்ட ஏற்பாடு பண்ணி எல்லாம் கொடுத்தோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்கில் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆயிட்டு. இந்த பல முறை ஃபோன் பண்ணுவோம், ஏதாவது ஒரு பிரச்சனை இப்படி இழுத்துக்கிட்டே இருந்து. அப்போ அவர் சாய் பவித்ரன் வந்து என்கிட்ட அழுவார், அண்ணா என்னன்னா இப்படி சா சுவாமி சோதிக்கிறாரு சோதிக்கிறாரு. நான் சொன்னேன், இந்த சோதனையெல்லாம் கடந்து நான் வந்துட்டேன், அதனால ஆரம்பத்தில் ஒன்ன மாதிரி தான் நானும் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பேன், அதனால கவலைப்படாத, அது என்னைக்கு நடக்குமோ அதுதான் நடக்கும். ஏன்னா நாங்கள் வந்து சிலாரூபம் வந்து ஆசிரமத்தில் குடியில் இருக்கும் பொழுது நான் வந்து குருவாரம் குரு மகிமை வாரம்னு ஒன்று தொடங்கணும். ஒரு சொற்பொழிவு எல்லாருக்கும் தெரியும். இருபத்தஞ்சாவது வாரத்தில் ராகவேந்திரா மேலே போய் நீ உட்காந்துடணும் அப்படின்னு சொன்னார். நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சிலா வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து குருவாரம் மகிமை ஆரம்பித்தேன். இருபத்தஞ்சாவது வாரம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போயிடணும் நினைச்சேன். அப்புறம் ஐம்பதாவது வாரத்தையும் அது காமிப்பா. இப்படி ஒவ்வொரு வாரமாக கூட்டி கூட்டி கேட்டிருந்தோம். கடைசியில் அவர் எண்பது எண்பத்தஞ்சாவது வாரத்தில் தான் வந்து மேலே போய் உட்கார்ந்தாரு. அதனால ராகவேந்திரர் என்னைக்கு வருவார் அப்படிங்கிறதெல்லாம் அவர் தான் தீர்மானிப்பார், நம்ம தீர்மானிக்கவே முடியாது. அதனால நீ கவலைப்படாத, நீ கொடுத்துட்டு எல்லாம் மிச்சம் எல்லாம் ராகவேந்திரர் பார்த்துக்கிடுவாரு, வரும்போது வரும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பிருந்தாவனம் ரெடி ஆகுது. ரெடி ஆகி வந்து கடல் கடந்து போகுது. அப்போ என்ன ஆச்சுன்னா இவருக்கு ஒரு பெரிய மகிமை, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது தான், கஸ்டம்ஸில் வந்து அதை கிளியர் பண்ணுவாங்க இல்லையா, கஸ்டம்ஸில் கிளியர் பண்ணும் பொழுது இவருக்கு வந்து அந்த அமௌண்ட் கொடுக்குறாங்க, இவ்வளோ ஃபீஸை கட்டணும்னு. யார்கிட்ட? சாய் பவித்ரன்ட்ட. கிளியர் பண்ண எவ்வளோ திரும்ப அமௌண்ட் கேட்டாங்க, ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு வெள்ளி கட்டிட்டு பிருந்தாவனத்தை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் ஆடி போயிட்டார். ஏன்னா இவருக்கு சம்பளமே ஆயிரத்தி நானூறு வெள்ளி தான். ரொம்ப அழுதுட்டாரு, என்னடா செய்ய ராகவேந்திரா, நான் எங்க போவேன் இந்த வெள்ளிக்கு, இவ்வளவு தூரம் வந்துகிட்டே நீ கொண்டுட்டு போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. இதெல்லாம் நான் பதிவு பண்ணியிருந்தேன். அழுதுகிட்டே இருக்கும் பொழுது ஒரு பெரியவர் வந்துகிட்டு என்னப்பான்னு சொன்னோன்னா அந்த ஸ்லிப்பை வாங்கினாரு. ஸ்லிப்பை வாங்கி அதில் எவ்வளோ வெள்ளியெல்லாம் எழுதிருக்குன்னு பார்த்துட்டு உள்ளே போனார், ஏதோ சொன்னார், வெளியே வந்தார். வெளியே வந்தோடனே நீ இவ்வளோ அமௌண்ட்டு கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் போனாராம். அப்புறம் அந்த அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா சாட்சாத் இரநூத்தி பத்து வெள்ளி தான். நினச்சி பாருங்க எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க, வெறும் இரநூத்தி பத்து வெள்ளி தான். அவர் பேங்க் பேலன்ஸை பார்க்குறாரு, இரநூத்தி ஐம்பது வெள்ளி இருக்கு. அப்ப நினைச்சு பாருங்க, முதல்ல சொன்ன அந்த ஆயிரத்தி நானூறு கிட்ட உள்ள வெள்ளியை எடுக்கிறது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. ஆனா பேங்க் பேலன்ஸ் இரநூத்தி ஐம்பது வெள்ளி இருக்கு, அவர் கரெக்டா இரநூத்தி பத்து வெள்ளின்னு சொல்லிட்டு போறாருன்னா, ராகவேந்திரர் அங்க உள்ள மலேசியால கால் எடுத்து வைக்கிறாரு. அதாவது பிருந்தாவனம் மாட்டு அந்த கடல்ல இருந்து இறங்குறாரு இல்லையா கஸ்டம்ஸ்ல, அப்பவுமே மகிமை காட்டி வந்த பிருந்தாவனம். அதன் பிறகு பார்த்தோன்னா பண்டாமரம் தான் அவர் வீட்டுல தான் இருந்துச்சு. அவர் வீட்டுல என்னன்னா, இதுக்கு முன்னாடி சிலாரூபம் வச்சார் இல்லையா, அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுல பார்த்தோன்னா ஒரு கருமாரி அம்மனுடைய சிலையெல்லாம் வச்சிருக்கிறாரு. அது வந்து அவங்க அம்பாள் அம்பாளை வச்சு வணங்குவாங்க இல்லையா, அந்த அம்பாள் சிலை வச்சிருக்கிறாங்க. நான் தான் எப்போதுமே சொல்லுவேன், ராகவேந்திரர் எங்கேயா போய் உட்கார்றாருன்னா பக்கத்துல ஒரு அம்பாள் இருப்பாங்க, இல்லைன்னா அம்பாளை இருத்தி வச்சுட்டு அவர் உட்காருவார்னு சொல்லிருப்பேன். நிறைய பிருந்தாவனம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்ப அங்க வந்து ஒரு அழகான அம்பாள் சிலை வந்து உள்ள பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு பூஜை ரூம்ல. பூஜை ரூமை பார்த்தா அது பூஜை ரூம்னே சொல்ல முடியாது, ஒரு கோயில் மாதிரி இருக்கு, ஒரு அம்பாள் கோயில். அந்த கோயிலுக்கு உள்ளதான், அந்த கோயில்னே சொல்லலாம், அதுக்குள்ளதான் வந்து ராயரையும் பக்கத்துல வச்சிருந்தாரு, செல்லாரூப ராயரை முதல்ல. அதெல்லாம் நான் ஏற்கனவே உள்ள இதுல பேசியிருக்கேன், இந்த யூடியூப் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க வேணா கேட்டுக்கோங்க. அப்ப அங்க வச்சு பண்ணிட்டு இருந்தாரு. பிருந்தாவனம் வந்தோடனே எங்க வைக்கணும்னு தெரியல. அப்புறம் அந்த அம்பாளுக்குன்னு அந்த எல்லாம் பண்ண பிறகு அவருக்கு பிரசன்னம் பார்த்துருக்கிறாரு. பிரசன்னம் பார்க்கும் பொழுது வெளியே தான் வைக்கணும், ஆமா அம்பாள் கூட ராகவேந்திரா வைக்காட்டா, அம்பாள் தனியா இருப்பா, ராகவேந்திரா தனியா இருக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அதன் பிறகு சிலையெல்லாம் எடுத்து வெளியே வச்சிருந்தாரு. அப்பதான் நாங்கெல்லாம் மலேசியாவுக்கு போயிருந்தோம். மலேசியாவுக்கு போகும் பொழுது அவரு அழுதுட்டே இருந்தாரு, அண்ணா பிருந்தாவனம் வந்து இப்படி உட்கார்ந்துருக்காருமா, என்னைக்கு பிரதிஷ்டை ஆகும், எங்க இடம் கிடைக்கும் ஒண்ணுமே தெரியலையே, யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே இருக்கிறேன். நான் சொன்னேன், கவலைப்படாத சாய், ராகவேந்திரர் மணி மகிமை காட்டி தான் அந்த பிருந்தாவனம் இங்கே வந்திருக்கு. அவர் வரக்கூடாதுன்னா இப்படிலாம் பிருந்தாவனமே வந்திருக்காரு, அங்கேயே நின்று போயிருக்கும். ஆனால் அங்கே வர வந்து உங்களுக்கு சுங்கத்துறையில வந்து விட, அதாவது கஸ்டம்ஸ்ல கூட உங்களுக்கு ஒரு அரு அருமையான ஒரு மகிமையை தந்து இங்கே வந்து உட்கார்ந்துருக்காருன்னா இதை விட பெருசாக நடக்கும். நாங்கள் வந்து சங்கல்பம் வைக்கிறோம், என்னன்னா இந்த எங்களுடைய குரு பாராயணம் வச்சு சங்கல்பம் வச்சானா எல்லாமே நடக்கும். நம்ம ஏற்கனவே நிறைய பதிவு போட்டிருக்கோம், எங்கெங்கெல்லாம் என்னென்ன அற்புதம்லாம் நடந்து, எங்களுக்கு என்ன அற்புதம் நடந்து எல்லாமே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதனால இது வந்து எங்களுக்கு சங்கல்ப மருந்துன்னு வச்சுக்கோங்க, ராகவேந்திரர் தரக்கூடியது. அதே மாதிரி நாங்கள் இந்த குரு ஸ்தோத்திரமும் சகல பிரதாதனை பாடுறோம். இந்த பிருந்தாவனம் வந்து உட்காரும் பாரு ஒரு இடத்துல, ஆனால் எங்கே உட்கார்றாரு எனக்கு தெரியாது, அதுக்கு நீ காத்துட்டு இருக்கணும். யாரை கருவியாக்குறாரு, ஒன்றை வச்சு பூஜை பண்ணுவாரா, ஒன்றை வச்சு பண்ண போறாரா, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் வந்து உட்காருவார் பாருங்க, நேரத்தில் நடக்கும், அப்போ நீங்கள் உணரணும்னு சொல்லிட்டு நாங்கள் சங்கல்பம் வச்சோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த பா பண்ணிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா, கடைசியில் அவர் வந்து எல்லாம் முடிஞ்சாரு, ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. அந்த நாங்கள் வந்துட்டோம், அந்த மலேசியா டூரில் வந்துட்டோம். இப்போ அந்த பிருந்தாவனம் வந்து அங்கே போய் உட்காந்தாச்சு. உட்கார்ந்த உடனே இப்படி யோசிச்சுட்டே இருக்கிறார், என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு. சமீபத்தில் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு வருஷமா சும்மாவே உட்காந்துருக்காரு. ஒரு பூவையும் போட்டுட்டு வச்சிருப்பாரு. ஏன்னா ஒண்ணுமே அபிஷேகம்லாம் பண்ண முடியாது இல்லையா, பிரதிஷ்டை ஆகல. சும்மா ஒரு பிருந்தாவனம் கல் அங்கே வச்சு உட்காந்துருக்கோம். சரி, பூவை வச்சுக்கிட்டு சாமி வணங்கிட்டு இருக்காரு. சும்மா வச்சாலே ராகவேந்திரன் வந்து உட்காந்துருவாரு, அது வேற விஷயம். வணங்கிட்டு இருப்பாரு. அந்த சிலை மட்டும் வச்சு வணங்கிட்டு இருப்பாரு. அந்த சிலையும் வச்சுட்டு வணங்கிடுவாரு, அம்பாளையும் கவனிச்சிட்டு இருந்தாரு. போர்ட்டுக்கிளாங்கில் வந்து பிருந்தாவனத்தையும் அவர் தான் கவனிச்சிட்டு இருந்தார். இப்படி அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது, அண்ணா ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒன்றும் இடம் கிடைக்கல இடம் கிடைக்கல சொல்லும் பொழுது, நான் கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஜபல்பூர் போயிருந்தேன், மத்திய பிரதேஷ், எனக்கு ஒரு ட்ரைனிங்காக. அப்போ எனக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வந்து, அண்ணா ஒரு மிராக்கிள் நடந்துட்டுனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ வந்துச்சு. அப்புறம் என்னென்ன மிராக்கிள்லாம் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ட்ரைனிங்கில் இருக்கேன், முடிச்சு போகும்போது சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் எல்லாமே மெசேஜ் அனுப்பியிருந்தாரு. உண்மையிலே அவ்வளோ அற்புதமாக இருந்தது. என்ன தெரியுமா நடந்திருக்காங்க, பிருந்தாவனம் வச்சாச்சுன்னா நம்ம என்ன செய்வோம், மலேசியால எங்க வைக்கணும்னு சொல்லும் பொழுது அவர் தேவப்பிரசன்னம் பார்த்துருக்கிறார். தேவப்பிரசன்னம் பார்க்கும் பொழுது இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை பார்த்துருக்கிறாரு. இந்த பிருந்தாவனத்தை வைக்கிறதுக்கு எங்கேயும் வைக்கிறதுக்கு உத்தரவு வரல. அவர் கடைசியில எங்க அவர் வீட்டுல இப்ப வச்சிருக்கிறார் இல்லையா, அந்த அம்பாள் கோயில் மாதிரி வச்சிருக்காரு இல்லையா, அதுக்கு முன்னாடியே வச்சிடலாம் அப்படின்னு வச்சு தேவப்பிரசன்னம் முன்னாடி பார்க்கும் பொழுது அவர் வந்து அனுமதியே தரல. ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் என்னைக்கு அந்த கல்லூர் ரூபத்துல பிருந்தாவனம் வந்து உட்கார்ந்தாரோ தேவப்பிரசனத்துல பார்க்கும் பொழுது அவர் இங்கேயே உட்கார்ந்துட்டாரு, இப்ப இங்கே இருந்து மாற மாட்டாரு, அதனால நீங்க இப்ப இங்கேயே பிரதிஷ்டை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போதைக்கு அவர் இங்க இருந்து போக மாட்டாரு, நீங்க இங்க பிரதிஷ்டை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு கிரீன் சிக்னல் வந்து தேவப்பிரசனத்துல கிடைச்சோன்னா அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்துட்டு, சரி அட்லீஸ்ட் பிரதிஷ்டைக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது டக்குன்னு ஒரு ஃபோன் வருது. அவருக்கு யாருன்னே தெரியாது. சென்னையிலேருந்து அவருக்கு ஒரு ஃபோன் வருது. என்னுடைய முந்தைய பதிவை பார்த்துருக்கிறாரு, மலேசியால அந்த பண்டாமரம் நடந்த விஷயங்களை பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன், அப்படிதான் சொன்னாராம். அவர் வந்து ஃபோன் பண்ணாராம் திடீர்னு. ஏன்னா இந்த எதுவுமே அவங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. வந்து ஃபோன் பண்ணி சொல்றாரு, இப்படி வந்து நீங்க பிருந்தாவனம் பிரதிஷ்டை பண்ண போறீங்களா அங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவரு ஷாக் ஆயிட்டு, என்னடா உங்களுக்கு எப்படி தெரியும்னாரு. இல்ல ஏற்கனவே மணிகண்டன் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, அதுல சொன்னாங்க பிருந்தாவனம்லாம் போயிருக்குன்னாரு. அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம், அதை தான் இப்ப பார்த்துருக்கிறாரு. அப்ப என்னன்னா கடைசியில பிருந்தாவனம் பிரதிஷ்டை பண்ணணும், ஆமா எங்களுக்கு அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா மிருத்தியை வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாராம். வேற எதுவுமே சொல்லலையாம். என்னடா இது திடீர்னு ஒருத்தர் அழைக்கிறாரு, பிரசன்னத்துல வந்து பிருந்தாவனத்தை வைங்கன்னு சொல்லிட்டாரு.
இங்க வந்து பிருந்தாவனத்துல மிருத்திகை வைங்கன்னாரு. மிருத்திகைக்கு நான் எங்க போறதுக்கு? அது வந்து யோ- ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா? நம்ம எல்லாமே யோசிக்க வேண்டியிருக்கு, கடல் கடந்து நம்ம செய்ய வேண்டிய பணிகள் இல்லையா? அப்ப யோசிக்கிட்டே இருக்கிறார் என்ன செய்யலான்னு. அவர் அழைத்தவருடைய பேரை கேட்டாங்கன்னா நம்ம நீங்களும் ஆச்சரியப்படுவாங்க. ராம், பார்த்தீங்களா? ராகவேந்திரருக்கு பிடிச்ச நாம் ராம் அப்படி சொல்லுவாங்க, ராமா அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி ராம் என்பவர் தான் அழைச்சிருக்கிறாரு. அதை கூட ஒரு கோயின்சடா வந்து அழைச்சிருக்கிறாரு. அழைச்ச உடனே சரி இவர் ரெண்டாவது ஃபோன் பண்ணி அவரை விசாரிச்சிருக்கிறாரு. ஆனா அந்த நபர் கிடைக்கவே இல்லை. ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வர இந்த நிமிஷம் நான் இப்ப பதிவு பண்ற வரை கொஞ்சம் முன்னாடி பேசியிருந்தாரு. அது வரைக்கும் எனக்கு அந்த அன்பரை பிடிக்க முடியலன்னா, ஆனா அவர் டக்குன்னு அடிச்சு நீங்க பிருந்தாவனம் வைக்க போறீங்களா, மிருத்தியா வைங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டாராம். அப்ப எங்கேதான் உத்தரவு பறக்குது பாருங்க. சென்னையிலேருந்து உத்தரவு மலேசியாவுக்கு பறக்குது. அதுக்கப்புறம் கடைசியில மிருத்தியக்கு நான் எங்க போக அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இன்னொரு போன் வருது. படு ஆச்சரியமான போன். என்னன்னா, ராகவேந்திர சுவாமியோட வம்சத்துல வந்த ஒரு பீடாதிபதி சுஷமேந்திர தீர்த்தர் சுவாமி. இந்த போட்டோல பார்க்கலாம், எவ்வளவு அழகா இருக்காரு. நான் இவர்கிட்டலாம் வந்து ஆசி வாங்கியிருக்கேன். அவர் கரங்களெல்லாம் நாங்க வந்து அட்சதெல்லாம் வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் அந்த அவர் முகத்தையே பாருங்க, அந்த படத்துல பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க. சுஷமேந்திர தீர்த்தர் சுவாமியோட திருக்கரங்களால மிருத்திகை வந்து ஒரு அன்பருக்கு கொடுக்கப்படுகிறது. மலேசியா அந்த அன்பர் யாருன்னு சொல்றேன், கொடுக்கப்படுகிறது. அந்த மிருத்திகை வந்து போர்ட்டுக்லாங்ல, அதாவது மலேசியால முதல் மிருத்திகா பிருந்தாவனம் சொல்லலாம். வெள்ளி பிருந்தாவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்கில வந்து பிருந்தாவனம் பிரதிஷ்டை ஆகுது. அப்போ அதுல கொஞ்சம் மிருத்திகை மீதி இருந்திருக்கு. அந்த மிருத்திகை எங்க போகுதுன்னா, பண்டரிபுட்ரி அப்படிங்கிற ஒரு மலேசியால ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்குள்ள வந்து ஒரு பிருந்தாவனம் பிரதிஷ்டை ஆகுது. அங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வாக்குல வந்து மிருத்திகா பிரதிஷ்டை ஆகுது. அப்ப நினைச்சு பாருங்க, அதுலயும் கொஞ்சம் மிருத்திகை மீதி இருக்குது. அப்போ சுஷ்மீந்திர தீர்த்தர் சுவாமி திருக்கரங்களால கொடுத்த மிருத்திகை ரெண்டு பிருந்தாவனத்துக்கு போயிருக்கு. அதுல முதல்ல வந்து போர்ட்டுக்லாங்கு மலேசியாவோட முதல் பிருந்தாவனம், அதுல கொஞ்சம் மீதி நான் சொன்ன பண்டரிபுட்ரி அந்த இடத்துல போயிருக்குது. அதுலயும் கொஞ்சம் மீதி அங்க வச்சிருந்தாங்க. அங்கே இருந்து தான் ஒரு அன்பர் இருபத்தஞ்சு வருஷமா அந்த மிருத்திகை வச்சிருக்கிறாரு. அந்த அன்பர் பேர் வந்து துரை அவர்கள். இவரை பத்தி கூட நான் குருவார மகிமையில அம்மன் சத்யநாதன் சாருடைய புக்கை கோட் பண்ணி நான் பேசியிருந்தேன். அவர் துரையோட அவர் வந்து போன் வந்திருக்கு இவருக்கு. வந்துகிட்டு பேசும்பொழுது சும்மா அழைச்சேன், ரொம்ப நாள் ஆச்சு உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு அப்படிங்கிறாரு. பாருங்க, எல்லாமே மிராக்கிளா நடக்குது. ரெகுலரா பேசிட்டு இருந்தா கூட நம்ம பேசலாம் இல்லையா? ஆனா அவர் என்ன சொல்றாரு, சும்மா தான் பேசினேன், என்ன நடக்குது எப்படி நடக்குதுன்னு சொல்லும் பொழுது இவர் சொல்லியிருக்கிறாரு, திடீர்னு இங்க வந்து பிருந்தாவனம் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க, மிருத்திகா வைங்கன்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு நான் மிருத்திகா எங்க போறேன் போகுதுக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது கவலைப்படாத மிருத்திகா நான் தாரேன்னு சொல்லி இந்த சுஷ்மீந்திர தீர்த்தர் சுவாமி திருக்கரங்களால் கொடுத்தப்பட்ட ரெண்டு பிருந்தாவனத்துக்கு போன மிருத்திகைகளோட மிச்ச மிருத்திகையில கொஞ்சம் நான் உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவருக்கு அவருடைய சந்தோஷம்னா தாழ முடியல. மிருத்திகை வந்தோடனே உடனே அவர் வந்து மலேசிய மந்திராலயம் கேசவனான்ட்டா பேசியிருக்கிறாரு. கேசவண்ணன் சொன்னாரு, கவலைப்படாத, இங்கேயும் ஒரு கொஞ்சம் மிருத்திகை இருக்கு, அதையும் நான் கொண்டுட்டு வரேன் அப்படின்னாரு. ஆனா பிரதிஷ்டை வந்து ஆறாம் தேதி பிரதிஷ்டை, அஞ்சாம் தேதி வந்து அவர் யோசிக்கிறாரு, மிருத்திகா வந்து சேரல. நைட் ஆச்சு, நைட்டு வரல, ராத்திரி பன்னெண்டு மணி வரை வரல. அதுக்கப்புறம் தான் அவர் புறப்பட்டு வாராரு. கடைசியில பார்த்தான்னா அவர் கரெக்டாக ஒரு பிரம்ம முகூர்த்தம் மூணு மணிக்கிட்டலாம் வந்துட்டார். மூணு மணிக்கு வந்து அதுக்கப்புறம் மூலராமர் பூஜைலாம் பண்ணி சாலகிராம் பூஜை பண்ணி அதுக்கப்புறம் மிருத்திகையில வச்சாங்க. அதே மாதிரி அந்த துரை சுவாமி அவர்கள் கொடுத்த மிருத்தியையும், அதாவது சுஷ்மேந்திர தீர்த்தர் சுவாமி திருக்கரங்களால் பட்ட மிருத்திகையும் வந்தது. அதே மாதிரி மலேசிய மந்திராலயத்தில் சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமி தற்போதைய பீடாதிபதி கொடுத்த அந்த மிருத்திகையில கொஞ்சமும் எடுத்துட்டு வந்து ரெண்டும் அந்த பிருந்தாவனத்தில் உட்கார்ந்துருக்குன்னா நினைச்சு பாருங்க. ரெண்டு பீடாதிபதியோட கரங்கள் பட்ட அந்த மிருத்திகை ஒரே பிருந்தாவனத்துக்குள்ள இருக்குது. துவைதம் ரெண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பிருந்தாவனத்துக்குள்ள துவைத கொள்கை மாதிரி ரெண்டு பேருடைய கரங்களுடைய மிருத்திகை அந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்காருன்னா இந்த சாய் பவித்ரனுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் நினைச்சு பாருங்க. ஏன்னா இது ஒரு ஆலயத்துல உட்கார்ந்தால் கூட பரவாயில்ல, வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த சைட்ல பார்த்தான்னா மிகப்பெரிய அம்பாளுக்கு ஒரு ஆலயமாவே இருக்குது. அது அது பூஜை ரூம்னே சொல்ல முடியாதுங்க. நீங்க அங்க போனா பாருங்க, மலேசியாவில் உள்ள மக்கள்லாம் போய் பார்க்கலாம். இங்க இருந்து யாராவது மலேசியா போனா அங்க போய் பாருங்க, பண்டாமரம்ல அந்த பூஜை ரூமே கோயில் மாதிரி இருக்கும் அம்பாள். அதுக்கு வெளியே ராகவேந்திர பிருந்தாவனமா உட்காந்துருக்காரு. பக்கத்துல அந்த முதல்ல வச்ச சிலையும் வச்சிருக்கிறாரு. நினைச்சு பாருங்க, இது கூட அது வந்து பிரசன்னத்துல வந்து உத்தரவான். முதல்ல உள்ளதான் வைக்கலாம்னு உள்ள யோசிச்சாங்களாம். இல்ல அம்பாள் இருக்கக்கூடிய இடத்துல அங்க வைக்கக்கூடாது, இங்க தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்பாளுக்கு தனி கருவறை தான் இருக்கணும், இங்க தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதுவும் சொல்லியிருக்காராம், மடி ஆச்சாரம்லாம் நல்லா பார்க்கணும், மிருத்திகாலாம் இருக்குதுன்னு எல்லாரும் சொன்ன பிறகு அதுக்கும் பயந்தாரு. அப்பவும் துரை சுவாமி அவர்களும் சொல்லியிருக்காங்க, மடியாச்சாரம்லாம் எல்லாம் இப்படி இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரும் ஊக்கம் கொடுத்துருக்கிறாரு. அது போக மலேசிய மந்திராலயத்தில் கேசவனனும் நான் அந்த ஆச்சார முறைகள், மத்துவ சம்பிரதாய முறைகள் எல்லாமே சொல்கிறேன், அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை, தைரியமாக பண்ணலாம், ராகவேந்தர் இருக்கிறான்னு சொல்லிட்டு அவரும் நிறைய பூஸ்ட்லாம் கொடுத்து கடைசியில் அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்து சரி செய்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ பார்த்தான்னா அந்த இடத்துல வந்து பண்ணியிருக்கிறாரு. அதில் மிகப்பெரிய ஒரு அற்புதம் சொன்னோன்னா, இப்போ நீங்கள் அதை பார்க்கலாம், காலையில் வந்து நிறைய ஹோமங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்குது. ஹோமங்கள்லாம் நடக்கும் பொழுது காலையில் நம்ம வந்து கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், லட்சுமி நரசிம்ம ஹோமம் இப்படிலாம் நிறைய நடத்துவோம் இல்லையா? அதே மாதிரி இவங்க எல்லா ஹோமங்களும் நடத்தி முடிச்ச பிறகு அந்த கும்பம் ஜபிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா? இந்த கும்பம் ஜபிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த கும்ப நீரை எடுத்து கடைசியில் அந்த பிருந்தாவனத்துக்கு ஊற்றும் பொழுது என்ன ஆச்சுன்னா, இங்க கட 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 கடன் தண்ணி வந்து பிருந்தாவனத்துல விழுது. அதே மாதிரி அந்த மலேசியா மண்ணில் கட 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 கடன் தண்ணி வந்து வானத்துல இருந்து கொட்டுது. ஆம் பக்தர்களே, சரியான மழை என்று சொன்னார். மழைன்னா அப்படி ஒரு மழை என்று சொன்னால் ராகவேந்தருடைய மனம் எந்த அளவுக்கு குளிர்ந்திருந்தால் வானமே வாரி வழங்கி இருக்கிறது என்று பாருங்கள், நினைத்து பாருங்கள். இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு எங்க நடக்கும்? எல்லா இடத்துலையும் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே கூட்டம்லாம் போனோடனே மழை பெய்யும், ஒரு ஆசி மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த டைம்ல டிராப்பாக மழை பெய்யும், கருடன் சுத்தம், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா இவர் கும்பம் ஊத்தும் போது அந்த அளவுக்கு மழைன்னு சொல்லும் பொழுது உண்மையிலே ஒரு ஆச்சரியமான இடம். அந்த இடத்துல நம்ம பாராயணம் வச்சு சங்கல்பம் வச்சு நீங்க வந்து பாராயணம் பண்ணி அந்த சங்கல்பம் வச்சனால தானா நடந்து அப்படின்னு சொல்லும் பொழுது அது நம்ம மட்டும் இல்லை, நிறைய பேருடைய பிரார்த்தனைகள் இருந்திருக்கும். நம்மளுடைய பிரார்த்தனை அதுல இருந்திருக்குங்கிறத நம்ம வந்து மகிழ்ச்சி அடையுமே தவிர, இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த குரு பாராயண நிகழ்ச்சிக்கு அவ்வளவு மகிமை இருக்குதுன்னா, நாங்க மலேசியா போனதே குரு பாராயணத்தை வச்சுதான், சிங்கப்பூர் போனதே குரு பாராயணத்துல சங்கல்பம் வச்சு அடுத்தது அங்க போகணும்னு நினைச்சுதான் அப்படி நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால இந்த குரு பாராயணத்துக்கு வந்து அவ்வளவு பவர்ஃபுல். இப்போ கூட அங்க பிரதிஷையா இருக்கட்டும், அபிஷேகமா இருக்கட்டும், அங்க பாருங்க, எல்லாமே அவங்க குரு ஸ்தோத்திரம் சொல்லி தான் அது பண்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்துல ராகவேந்திர சுவாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து உட்கார்ந்துருக்கிறார். இப்ப நான் துவைத கொள்கை மாதிரி ரெண்டுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ரெண்டு மிருத்திகை மாதிரி இப்ப இந்த சாய்க்கும் ரெண்டு நடத்த வேண்டியிருக்கு. என்னென்ன தெரியுமா? இந்த பிருந்தாவனத்தையும் கவனிக்கிறாரு, அதே மாதிரி மலேசியாவிலுடைய முதல் பிருந்தாவனம் Port klang பூஜையும் அவர் தான் நடத்துறாரு. ஆக ரெண்டு பிருந்தாவனங்கள், ஒன்றை நடத்திட்டு இருந்தவருக்கு இப்ப ரெண்டு பிருந்தாவனம் ரெட்டிப்பு மகிழ்ச்சி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ரெண்டு ரெண்டு இடத்துல வந்து இந்த நிக ரெண்டு இடத்துலையும் பூஜை பண்ணிக்கிட்டு ரெண்டு இடத்துலையும் அவர் பூஜை பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வந்து அதை வாழ்க்கையை ராயரோட இணைச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. இன்னும் கல்யாணம் கழியில பத்து பதினஞ்சு வயசுலேருந்தே அவர் வந்து ராகவேந்திரருடைய பக்தன் ஆயிட்டாரு. அவருடைய ஆசையை பாருங்க, இந்த சின்ன வயசுலேயே இவ்வளவு பெரிய ஆசையை அவருக்கு வந்து ராகவேந்திரர் பூர்த்தி செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மலேசியாவில் பண்டாமரனில் அவதார தினத்தில் அமர்ந்திருந்த அந்த ராகவேந்திர சுவாமியை ஒரு தடவையாவது நீங்க போய் பார்க்கணும், அவரை வணங்கணும், நிறைய அனுபவங்களை பெறணும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.